எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
நல்லா இருக்கீங்களா?
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற? ஏன் அடிச்சீங்க? ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இது பட்ஜெட் பற்றிய உங்களின் ஒருவன்.
பட்ஜெட்டுக்கு முன்னாடி நீங்க போட்ட ட்வீட்டே நேஷனல் நியூஸ்.
அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
இல்ல, பட்ஜெட் லோகாவை வெளியிட்டு இருந்தேன்.
என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
மொழிக் கொள்கையில நாம எந்த அளவுக்கு உறுதியா இருக்கோம்னு காட்ட அதுல ரூன்னு வச்சிருந்தோம், அவ்வளவுதான். ஆனா தமிழை பிடிக்காதவங்க அதை பெரிய நியூஸ் ஆக்கிட்டாங்க.
பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
ஒன்றிய அரசு கிட்ட 100 நாள் வேலை திட்டத்துக்கான சம்பளத்தை தாங்க,
கூழு குடிக்க வேணா வர்றேன், குடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பேரிடர் நிதி தாங்க, பள்ளி கல்வி நிதியை விடுவீங்கன்னு
எப்படி துட்டு புடுங்கறான்னு பாத்துடலாம்.
என்னதான்டா பண்றது?
இவனை என்ன பண்றதுன்னு நான் சொல்றேன்.
அவங்களே பல பதிவுகள்ல ரூனு தான் போட்டிருக்காங்க.
சரிங்கண்ணா. சரி நோ.
அதான் முதல்ல சரி.
ஆங்கிலத்திலையும் எல்லாரும் ருப்பீஸை சிம்பிளா ஆர்எஸ்ன்னு தான் எழுதுவாங்க.
ஏதோ மாட்டி விட பாக்குறேன்.
இந்திய அளவில் நம்ம பட்ஜெட்டும் இட்டு தமிழும் இட்டு.
சக்சஸ்.
பட்ஜெட்டுக்கான பிரிப்பரேஷன்லாம் எப்படி
பண்ணவே இல்லையா சார்?
சொல்லுங்க சார்.
முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவில் நோபல் பரிசு பெற்ற எஸ் ஆர் அறிஞர்கள் ரகுராம் ராஜன், ஜான் தீரேஸ், அரவிந்த் நாராயணன் போன்றவங்க நிறைய ஆலோசனைகளை வழங்கினாங்க.
சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு உழைப்பக்கத்துக்கு சொன்ன அந்த வார்த்தை தான் என்ன முன்னேற தூண்டுச்சு.
மறுபுறம் அடித்தட்டு மக்கள்கிட்டையும் அவங்களோட தேவைகள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு,
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேச இல்லையா?
அது மட்டும் இல்ல, மற்ற மாநிலங்களையும் நாடுகளையும் மக்கள் கிட்ட நல்ல ரீச்சான திட்டங்கள் என்னன்னு பார்த்து நம்ம மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரணும்னு முடிவு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இதுக்காக பல நாட்கள் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை பேசி பேசித்தான் இந்த பட்ஜெட்டை தயாரிச்சு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
பொறுத்தவரை பட்ஜெட் எப்படி வந்திருக்கு?
நான் சொல்றதை விட இந்தியா முழுக்க வெளிவந்திருக்கக்கூடிய நாளிதழ்களை என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க.
படிக்க தெரியாதடா.
இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில தலைப்புச் செய்தியா போட்டிருக்காங்க, பட்ஜெட் that counts.
பாருங்க. சரி,
என்ன இருக்குன்னு கூசாம கேட்கறவங்க பத்திரிகையாவது படிக்க.
தலைவரே, எனக்கே இது புரியாம புரியாம இப்பதான் கொஞ்சம் புரிஞ்சிருக்கு.
இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு நெருக்கமான அறிவிப்பு எது?
எனக்கு எல்லாமே நெருக்கமானது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் கேக்குறான். அவனை யாரு?
மக்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்க சோசியல் மீடியால அவங்க போட்ட பதிவுகளை.
இதெல்லாம் உண்மையா ஐயா?
ஈழா விடுறாங்க. இது வளர்த்த உடம்பு இல்ல, 300 ரூபா கொடுத்து வரைஞ்ச உடம்பு.
போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துற பணிகள்ல திருநங்கைகளுக்கு வாய்ப்பளிக்க போறதா ஒரு செய்தியை
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல.
தமிழ்நாட்டிலையும் இப்படி செயல்படுத்தலாம்னு முடிவெடுத்தோம்.
எங்க ஆட்டையை போட்டது?
காவல் படையில திருநங்கைகளையும் ஈடுபடுத்துகிற அறிவிப்புக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சு.
அவர் மட்டும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்காம இருந்திருந்தா நாங்க அனாதையா இருப்போம்.
நாளைக்கு முன்னாடி விருதுநகர் போனப்போ அரசு காப்பகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு போ.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
உங்களோட விமர்சனங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் இருந்தா அதை நம்ம பரிசீலிக்கிறோம்.
செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏதாவது நெகட்டிவா சொல்றதுக்காகவே சிலர் சொல்றது அரசு மேல இருக்கக்கூடிய வன்மம் மட்டும்தான்.
சொல்ல வேண்டிய கருத்துல நீங்களே சொல்லிடுறீங்க. தமிழ்நாடு அமைச்சரா தேவையில்லை.
நம்ம எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்கோம் என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை ஆதாரபூர்வமா சொல்ல விரும்புறேன்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
2011ல இருந்து 2016 வரைக்கும் நம்முடைய கடன் வளர்ச்சி என்பது 108.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
2016ல இருந்து 2021ல 128 விழுக்காடா அதிகரிச்சது.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
இப்படி வாங்குகிற கடனை முறையா செலவு பண்றோமா என்பதுதான் முக்கியம்.
இதுதான் ட்ரீட்மெண்டா சொல்லுங்க? மொத்தமா இதுதான் ட்ரீட்மெண்டா?
நன்றி, வணக்கம்.
பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
நன்றி நன்றி நன்றி.
வரட்டா.
முடியாது.